அனுப்பி விடுறாரு நான் தனிப்பட்ட காரில் டின்ட்டு போட்ட கிளாஸ் போட்ட காரில் நான் வரேன் நான் மன்னிப்பு கேட்குறேன் நான் அதை ஒத்துக்கலை எனக்கு உடன்பாடு இல்லை நான் சொல்லிட்டேன் சார் புதுவெளியில் மன்னிப்பு கேட்டாலும் உங்கள் மன்னிப்பு ஏற்கப்பட்டிருக்கு அவர் தான் அவ்வளோ பெரிய சீன்லாம் இல்லையே அவ்வளோ பெரிய அப்பா டாக்கிறார் அவர் நான் போய் மன்னிப்பு தம்பி அவர் ஏதோ காமெடி பண்ணிட்டு அலைகிறாருன்னு

அவர் ஒரு காய் காய்ச்சை கிள வச்சு இதை சீண்டி பாக்குற நான் அதை கண்டுக்கிறாம போகணும்னு நினைக்கிறேன் உங்க மாதிரி ஆளுங்க திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க எனக்கு அவர் ஒரு ஆள் அதான் சொல்றாரு நீங்க இதை கேட்டுக்க இல்லை எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய நான் என்ன வேலை செய்யறேன் அவர் என்ன வேலை செய்யறாரு நான் அவருக்கும் அவர் பிள்ளைட்டிகளுக்கு சேர்த்து போராட்ட அது தேவையில்லாம அவர் பேச்சுக்க என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் விட்டில வண்டிதான் யார் நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீஸ்காரன் நீ அங்கே போய் போலீஸ் வேலையை தான் பார்க்கணும் இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரணதுல இருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கு மனதமாக போராடி நூத்தி முப்பத்தாறு வழக்கை வாங்கி நின்று ஒருத்தன் கடல் சீட்டு பதினாலு வருஷமா முடங்கி இருக்கு ஒரு ஒன்றும் செய்ய முடியாது எத்தனை அவமான ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடுறேன் வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாவனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதின்னு பேச்சு போலீஸ்காரன் வேலையாது எப்படி நீ பேட்டி கொடுக்குற நீ ஒரு டிஐஜி உட்காந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளரோட என்னை ஏற்று பேசுகிறான் என் தம்பி அன்பில் மகேஷா ஐயா நேரோட என்னை பற்றி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவர் வந்துங்க அவர் எதுன்னு அது பேசாமல் நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் பின்னுற வேண்டியதானே எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க என்னையா அவரே முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவரு காவலர்கள் சீன்றது எங்க வழக்க போடு அவர் அங்கேதான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பாரு சிறையில் போடுறாரு அவர் பேசினதெல்லாம் உங்களுக்கு சொன்னா இதுல சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு அப்புறம் மோத வேண்டி தானே தம்பி நீ ஆப்டால் போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சியாளன் நீ இந்த ஊருக்குள்ள ஒட்டு பார்ப்பா உழவு பார்ப்ப நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவனின் மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதும் ஆயிடுச்சு மோதும் இதே அதிகாரம் அந்த திமுக இருக்கிறவர் மேல் இவங்களை நம்பிட்டுன்னு ஆடிட்டு இருக்கேன் இருபத்தாறுக்கு அப்புறம் இவங்க என்ன பாடுபடுறாங்க என்பார் இந்த திராவிட திருப்பு வெயிட்